தி ரைஸ் எழுமின் அமைப்பின் சார்பில் பதினான்காவது உலக தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு வரும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை சென்னை ஐடிசி கிராண்ட் சோழா நட்சத்திர விடுதியில் நடைபெறவுள்ளது. இதில் நாற்பதற்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த தமிழர்கள் கலந்து கொள்கின்றனர் என தி ரைஸ் எழுமின் அமைப்பின் நிறுவனர் ஜெகத் கஸ்பார் தெரிவித்தார். இதுகுறித்து நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழகத்தில் பல்லாயிரக்கணக்கான சிறு குறு தொழில்கள் இயங்கி வருகின்றன. அவற்றில் பத்து தொழில்களையாவது உலக அளவில் விரிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கில் ரைஸ் அமைப்பு உலக நாடுகளில் பல்வேறு தமிழ் திறனாய்வாளர்கள் மாநாட்டை நடத்தியுள்ளது. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வணிகத்தில் ஐரோப்பிய நாடுகளில் சந்தைகள், வளைகுடா நாடுகள், கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடன் தொடர்பை ஏற்படுத்தி புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்க தமிழர்களுக்கு உதவி புரிந்து வருகின்றது. அது மட்டுமில்லாத புதிதாக தொழில் தொடங்க முன் வருபவர்களுக்கு பண உதவிக்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது. இந்த நிலையில் பதினாறாவது உலக தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு வரும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை சென்னை ஐடிசி கிராண்ட் சோழா ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் நாற்பதற்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த தமிழர்கள் கலந்து கொள்கின்றனர். மேலும் தமிழக அரசின் முக்கிய அமைச்சர்கள் போன்ற பல்வேறு தரப்பினர் கலந்து கொள்ள உள்ளனர் என்று அவர் கூறினார்.
தி ரைஸ் எழுமின் அமைப்பின் பதினான்காவது உலகத்தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாட்டிற்கு குமரி மாவட்டத்து மக்களையும் உலகத்தமிழ் தொழிலதிபர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். ஜனவரி மாதம் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று நாட்களில் சென்னை ஐடிசி கிராண்ட் சோழா விடுதியில் நடக்கும் இந்த மாநாட்டில் நாற்பதுக்கும் மேலான நாடுகளிலிருந்து சுமார் ஆயிரம் வெற்றி தமிழ் தொழிலதிபர்களும் திறனாளர்களும் பங்கேற்கிறார்கள். வளைகுடா பரப்பிலிருந்து மட்டுமே இருநூறுக்கும் மேலான தொழிலதிபர்கள், சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து மட்டுமே சுமார் நாற்பது தொழிலதிபர்கள், ஐக்கிய ராஜ்யம் பிரித்தானியாவிலிருந்து சுமார் நாற்பது தொழிலதிபர்கள், மலேசியாவிலிருந்து ஐம்பதுக்கும் மேலான தொழிலதிபர்கள், சிங்கப்பூர் நாட்டிலிருந்து ஐம்பதுக்கும் மேலான தொழிலதிபர்கள், அமெரிக்காவிலிருந்து ஐம்பதுக்கும் மேலான தொழிலதிபர்கள் என உலக பரப்பிலிருந்து இன்னும் சிறப்பாக இதுவரை தமிழர்கள் சென்று ஒரு ஒரு தொடர்பு ஏற்படுத்தியிருக்காத ஜகார்த்தா, பத்தாம் தீவுகள், பாலி, பப்புவா நியூகினியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளில் இருந்தெல்லாம் தமிழர்கள் இந்த முறை வருகிறார்கள் இந்த மாநாட்டிற்கு. அதுவும் நாற்பது நாடுகளுக்கு மேல் என்பதும் ஆப்பிரிக்க கண்ட நாடுகளிலிருந்து கூட பலர் வருகிறார்கள் என்பதும் ஒரு தனி சிறப்பாக இருக்கிறது.